டாடி, டாடி, நான் உள்ளுக்கு நிக்கிறேன். நீங்க கூப்பிடுங்க, நான் உள்ளுக்கு நிக்கிறேன். ரெண்டு பேரும் குளிர்க்க நிக்கிறேன்.
வீடியோ எடுத்தாச்சு.
எடுக்கிறேன்.
அப்ப அடிக்க இழுக்க. அப்ப பாருங்க. Swear. Like swear.
Ist gut, ist gut, ist gut. என்னென்றால், இது என்னது?
அது Bremse.
என்னதுக்கு?
நீங்க ஸ்பீடா ஓடுனா, நீங்க அப்பப்பா இழுக்க, பாருங்க, அப்பப்பா இழுத்து காட்டு, அப்பப்பா இழுத்து கொண்டு போய்க்க, நீங்க Bremse அமர்த்தினா ஓடாது. இப்படி விட்டா போகும். அது Bremse. உங்களுக்கு வேணுமெண்டா அமர்த்தலாம். யா, சரிங்க. விளங்கினது. அது Bremse. அது Bremse. யா, நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஸ்பீடாக போச்சுன்னா, வேகமாக போச்சுன்னா, நீங்கள் அமர்த்தினா ஸ்பீடாக போகாது. Bremse stop பண்ணுறது. இங்க பாருங்க, அப்பப்பா காட்டுறது. என்ன மாதிரி இதில் அமர்த்துங்க. அது Bremse. அமர்த்த போகும்.
அந்த மூடி எதுக்கு?
எதப்பா?
அந்த மூடி.
அதுக்கு ஜன்னலோ?
அந்த மூடி கீழே.
கீழே அது முந்தி கோழி சிக்கன் கோழி. அப்போ அது சண்டை பாடு திறந்து விட்டு அதுக்குள்ளால சண்டை பாட்டை போயிட்டு சண்டை பாட்டில் வரும். அது பாதி அதுக்கு இப்போ சிக்கன் இல்லை.
That is David.